நேற்று தேனி மாவட்டத்தில் இருக்கிற மேற்கு தொடர்ச்சி மலையில் தீ பற்றி எரிஞ்சிட்டு இருக்குதுங்க. இது காரணம் அந்த மூங்கில் வருஷனாலையும் இருக்கலாம், இயற்கையாகவும் பிடிச்சிருக்கலாம், அல்லது சுற்றுலாவாசிகள் பீடி சிகரெட்டை பிடிச்சி போட்டாங்கன்னா இப்படி தீ எரிஞ்சிடலாம். பாருங்கள், இப்போ அங்கே இருக்கின்ற யானையோ புலியோ சிறுத்தையோ ஃபோன் பண்ணி ஃபயர் சர்வீஸ்க்கு ஃபோன் பண்ண முடியாது, அல்லது வண்டி வாகனத்தை எடுத்துகிட்டு வேறு ஊருக்கு குடிபெயர முடியாது. அது படாத பாடுபடும். இதுதான் சூழ்நிலைமை. சரி, இதுக்கு நாம் என்ன பண்ண முடியும்னா, இந்த கோடை காலத்தை கொஞ்சம் பொறுப்புணர்வோடு மலைகளுக்கு பயணம் செய்கிறவங்க அல்லது அங்கே இருக்கிறவங்க கூடுதல் பொறுப்புணர்வோடு இருக்கணும். வேற என்ன நம்ம செய்ய முடியும்? இப்போ வனத்துறை இதை அணைச்சிருவாங்க கண்டிப்பாக. ஏன்னா கொஞ்சமாக தான் பிடிச்சிருக்குது, அதை கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக அணைச்சிருவாங்க. ஆனாலும் கூட எல்லா நேரமும் வனத்துறை கட்டுக்கடங்காமல் போயிடுச்சுன்னா அவங்களால எதுவுமே செய்ய முடியாது இல்லையா? அதனால் கூடுதல் பொறுப்புணர்வோடு நம்ம இருந்துக்கணும். ஏன்னா ஒரு மறுபடியும் சொல்ல வேண்டியதுதான், ஒரு தேசம் நல்லா இருக்கணும்னா அங்கே அங்கே இருக்கின்ற நீர்வளம், நிலவளம், மலைவளம் எல்லாமே நல்லா இருக்கணும். பாருங்கள், வானுயிர் வானுயர ப புகை போகுது பாருங்கள்.